அனை
நான் ராமண்ணா, என்ன ஊர்லேருந்து வரீங்க?
சேலம்.
சேலம் மாவட்டமா?
ஆமாம்.
ஒரு குதிரைக்கு முடி வெட்டுறதுக்கு சின்ன குதிரைக்கு எவ்வளோ, குட்டிக்கு எவ்வளோ, காட்டு வாடிக்கு எவ்வளோண்ணா வாங்குவீங்க?
குட்டிக்கு நானூறுரூவா, பெரிய குதிரைக்கு அறநூறுவா, காட்டை வடிக்கு ஆயிரம் ரூபா.
ஆனா ஆ சரிங்க. பொடி வெட்டி மு பொடி ஊதி விடுவீங்களா?
ஆ, பொடி ஊதி விடுவோம்.
சரிங்க. முடி வெட்டி பொடி ஊதி விடுங்க.
ஆமாம்.
இவர் வந்து T N twenty nine Dharmapuri Hussain பாய்.
twenty nine
இவருக்கு வந்து புது ஆட்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இவர் வந்து நல்ல ஆள், ஸோ தங்கமான மனுஷன் இவர்.
அந்தியூர் தேர் திருவிழாவில் நம்ம குதிரைங்களுக்கு முடி வெட்டினதை பார்த்தோம். அவர் பேசுனதையும் கேட்டோம். ஒரு குதிரைக்கு என்ன விலை வாங்குறாரு முடி வெட்டுறதுக்கு, நாட்டு குதிரைக்கு எவ்வளோ, காட்டு வாடிக்கு எவ்வளோ, குட்டிக்கு எவ்வளோங்கிறதெல்லாம் அவர் சொன்னார். அவருடைய சொந்த ஊர் சேலம். அவரை நம்ம திருவண்ணாமலை சந்தையிலையும் பார்க்கலாம், அந்தியூர் சந்தையிலையும் பார்க்கலாம். அவர் இருக்கிற சேலத்தில். அவர் நம்பரு நம்ம நான் வாங்கி வைக்கிறேன், வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் வந்து கூட முடி வெட்டி கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு மனுஷன் தான் இருக்கார் முடி வெட்டுறதுக்கு. நான் பார்த்த வரைக்கும் திருவண்ணாமலை சந்தையிலேயும் அவர் தான் இருந்தார், அந்தியூர் சந்தையிலேயும் அவர் தான் இருந்தார். வேறு யாரும் முடி வெட்டலை. நானும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக பார்க்குறேன், அவர் தவிர வேறு யாரும் வெட்டினதா தெரில. அந்த மாதிரி மனுஷங்களுக்கும் ஆயுள் அதாவது அதிகமாக ஆண்டவன் கொடுக்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து மழை வர்றதுக்கு முன்னே நாம் எடுத்த வீடியோ. அதாவது அந்தியூர் சந்தையில் மழை வர்றதுக்கு முன்னே எடுத்த வீடியோ. எல்லா குதிரைகளும் கம்பீரமாக நின்னது. மழை மட்டும் இல்லாமல் இருந்தால் இன்னும் சந்தை களை கட்டி இருக்கும். ஆனால் நல்லா களை கட்டி அருமையான ஒரு சுச்சுவேஷனில் வரும்போது தான் சாயந்தரத்தில் பட்ட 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 பட்டன்னு கொட்டி தீர்த்துருச்சு. மத்தியானத்துக்கு மேலே தான் மழை வந்தது. அது வரைக்கும் சந்தை பார்த்திங்கன்னா ஆஹா, இந்த வருஷம் நம்ம ஆண்டவன்கிட்ட கேட்டதெல்லாம் ஆண்டவனுக்கு கேட்டுருச்சே அப்படி தான் நினச்சோம். அப்படியே மாறிடுச்சு பாருங்க. இங்கே ஒரு குதிரைக்கு முடி வெட்டிட்டு இருந்தார். மேக்சிமம் சந்தையில் நிறைய குதிரைகளுக்கு ஒரு முடி வெட்டு தருவார். புது புது ஆளுங்களும் குதிரை வாங்குறவங்களும் அவர்கிட்ட முடி வெட்டி தான் வாங்கிட்டு போவாங்க. அவர் தொழிலே முடி வெட்டுறதும் சளி பிடிச்சிருந்தா பொடி உதுறது தான். மழைக்கு பின்னால் எடுத்த வீடியோ இது. நான் முதல்ல காமிச்சது மழைக்கு முன்னே. பாருங்கள், மழைக்கு பின்னே என்ன நிலமை, ஏ நாம் எப்படி பார்த்த இடம் எப்படி இருக்குது. இதுதான் ஒவ்வொரு வருஷமும் நம்ம அந்தியூரில் படக்கூடிய சிரமங்கள். ஆனால் நம்ம ஜனங்கள்லாம் சாதாரணம் இல்லை, எதையும் தாங்கும் இதயம்.
எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, என்ன சேராக இருந்தாலும் சரி, அதுலேயும் நிச்சயமாக ஒரு தவளை நிற்க மாட்டாமல் சுற்றி எல்லாம் பார்க்குறாங்க. அப்பயும் சலிச்சு போய் போடான்னு போகல. சந்தையை விட்டு போகிற மனசெல்லாம் அவங்களுக்கு வர்றதில்ல. சந்தையை ரவுண்ட் பண்ணி சுற்றி எல்லாமே வியாபாரத்துலேருந்து ஜனங்களை பார்க்கறதுலேருந்து எல்லாமே பார்க்குறாங்க. நான் பாருங்கள், நம்ம தென்காசி குட்டியமீர் பாயும் அவர் தான் தென்காசி குட்டியமீர் பாய் போகிறாரு பாருங்கள். அந்த வீடியோவும் நாங்கள் எடுத்தோம். அவர் என் கூடயே தான் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் நான் சந்தையில் இருந்தேன். இது வந்து திருச்சி மாவட்டம் முசிறியூர் அண்ணார். ரொம்ப நாளாக எனக்கு ஒரு குட்டி வாங்கி கொடுன்னு கேட்டிருந்தார். இவருக்கும் ஒரு குட்டி நான் வாங்கி கொடுத்தேன். இந்த குட்டி வாங்கி கொடுத்தேன். இதை வெளியே கொண்டு போனார், வேறு ஒருத்தர் வாங்கிட்டாங்க போல இருக்குது. அப்புறம் இன்னொரு செவலை குட்டி ஒன்று வாங்கி கொடுத்தேன். இதனுடைய வாய்ஸு சரியாக வரலன்னு சொல்லி போட்டிருந்தீங்க நீங்கள். அது ஃபஸ்ட்டு வீடியோ நான் போட்டது அந்த இடத்துல ஒரே சவுண்டில் தெரில. சரி, அதனால தான் அதை மறுபடியும் ஜாயின் பண்ணி நான் பேசி போட்டேன். இந்த குட்டியும் சேல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கயிறு சுற்றினார் அங்கே. அதுவும் நிறைய பேருக்கு எப்படி கயிறு சுற்றுறதுன்னு கூட தெரியாது இல்லையா? அதாவது வண்டி வாங்கிட்டு போயிடுறோம் தட்டா சைக்கிளு, கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் அது வெயிலையும் மழையிலையும் இருந்தால் அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் இத்து போய் கட்டாயிடுது. அதுக்கு தான் சொல்கிறது, நம்ம சொந்த வண்டிக்காரங்களே கூட எப்படி சுற்றுறாங்கன்னு பார்த்துக்கிட்டா நாம் நம்ம வண்டிக்கு நாமளே கயிறு சுற்றி வச்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவும் எடுத்தேன். அது நாலு ரவுண்டு எட்டு ரவுண்டு போட்டு சுற்றினார். அது இன்னும் கிட்ட போய் எடுத்துருக்கணும். ஏன்னா எடுக்க ஆள் இல்லை. வழியில் போனவங்க ஒருத்தர்கிட்ட வீடியோ கொடுத்து எடுங்கன்னு சொல்லி தான் நான் நான் எடுத்தேன். அவருக்கு எடுக்க தெரியாது போல் இருக்குது. நான் எடுத்திருந்தால் க்ளீனாக எடுத்திருப்பேன். சரி, ஏதோ முடிஞ்ச வரைக்கும் அவர் ஒரு வீடியோ எடுத்து கொடுத்தாரு. மீண்டும் சொல்கிறேன், சந்தை நல்லபடியாக தான் முடிஞ்சது. மழையால் தான் ரொம்ப சிரமப்பட்டோம். நிறைய பேர் குதிரைங்க விலை அதிகமாக இருக்குது வாங்காமல்லாம் போயிட்டாங்க. வாங்கினவங்களும் உண்டு, வாங்காமல் போனவங்களும் உண்டு. சந்தை வரைக்கும் வந்து உள்ளே வர முடியாமல் சேத்துக்கு பயந்து திரும்பி போனவங்களும் உண்டு. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்த அந்தியூரில் அடுத்த வருடம் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.